எடுத்துடணும் எடுத்துடணும்.
ஈஸியா நீங்க எடுத்துட்டு போயிடலாம். ஒண்ணு. ரெண்டாவது, வருஷம் ஒரு தடவையாவது இந்த களைகளை முளைக்க விட்டு மடக்கி ஓட்டுங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா, அவதி எல்லாத்துலயுமே அவதி. இன்னைக்கு உழவு ஓட்டணும், சாயங்காலமே என்ன பண்ணணும், நட்டுடணும். நாளானைக்கு அறுவடை பண்ணி மார்க்கெட்ல போய் வித்துடணும், ஆடிக்காருக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துடணும். இதுதானே என்ன நமக்கு. அப்போ ஆமா, அப்ப என்னன்னா இந்த களை செடிகளோட விதைகளை
எந்த விவசாயம் ஆடிக்கு வருவாங்க. ஆடி தான் போக முடியும்.
ஆடி வந்தா ஆடி ஆடி.
போக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த போக்கு விதைகளை முளைக்க விடுங்க. இந்த போக்கு விதைகளை முளைக்க விட்டு அப்புறம் மடக்கி ஓட்டுனீங்கன்னா என்ன ஆகும், ஐம்பது சதவீதம் களை வந்து கட்டுப்படுத்த முடியும்.
களை குறையும்.
எப்பயுமே நீங்க உழவு ஓட்டுங்க, ஒரு தண்ணி கொடுங்க, அல்லது ஒரு மழைக்கு வெயிட் பண்ணுங்க. இந்த போக்கு விதைகள்லாம் என்ன ஆகும், முளைக்கும்.
முளைக்கும்,
அதுக்கப்புறமா மடக்கி ஓட்டுங்க, அதுக்கப்புறம் நீங்க வெள்ளாமை பண்ணுங்க, குறையும்.
கொஞ்சம் குறையும்.
அதே போல வெள்ளாமை பண்ணி எட்டுல இருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ள என்ன பண்ணிடணும், முதல் களை எடுத்துடணும்.
களை எடுத்துடணும் எடுத்துடணும்.
ஸோ இதுதான் விஷயம். இப்போ அடுத்து அருகு கோரை, இது நம்மளால சமாளிக்க முடியல இல்லையா?
ஆ
அடர் அடர்ந்த விதைப்பு கொள்ளும் செஞ்சோளமும் அடர்ந்து அடம்ப விதைச்சிங்கன்னா அருகு கட்டுப்படும், கோரை கட்டுப்படும்.
ம்
ரொட்டேட்டர் அடிக்கடி உங்க வயல்ல போடாதீங்க. ஏன்னா இப்ப தீவன புல்லு எப்படி நடுவீங்க?
குச்சி தான் குச்சி தான்
தீவன புல்லு கரணையா நடுவீங்க. அருகுக்கும் தீவன புல்லுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்குதா?
ஒன்றும் இல்லை, எங்கே போட்டாலும்
அப்போ இந்த அருகோட துண்டு எங்கெல்லாம் கட் பண்ணி விழுதோ அங்க என்ன பண்ணும், முளைக்க ஆரம்பிச்சிடும். வேர் வேர் முடிச்சு முளைக்க ஆரம்பிச்சிடும். ஐந்து கலப்பை சிறந்தது. எதுக்கு? அருகு இருக்கிற வயல்ல நீங்க ரொட்டவேட்டர் போட்டீங்கன்னா என்ன ஆகும், கட் பண்ணி கட் பண்ணி எல்லா இடத்துலையும் பதியம் போட்டு இருக்கீங்க நீங்க.
பழுப்பு
ஸோ உங்களோட முறை அணுகுமுறையே தப்பானது. அடுத்தது கோரை சொன்னோம் இல்லையா? கோரை பார்த்தீங்கன்னா சங்கிலி பிணைப்பு. ஒரு கோரை விதை கூட எத்தனை விதை இருக்கும்?
தங்கிக்கிட்டே இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஏழு விதைகள் இருக்கும். நம்மளுக்கு எப்படி ஏழு ஜென்மங்களோ அது போல இந்த கோரைக்கு ஏழு விதைகள் சங்கிலி பிணைப்பா இருக்கும். ஒண்ணு கட்டானாலும் என்ன ஆகும், இன்னொன்னு முளைச்சிக்கும்.
இன்னொன்று முளைக்கும்.
இன்னொன்னு கட்டானா இன்னொன்னு முளைச்சிக்கும், வீரியமா வரும்.
கொஞ்சம் வீரியமாக வரும்.
ஸோ கோரையை ஏன் நம்மளால அழிக்க முடியலன்னா இதுதான் ரீசன். அப்போ அந்த காலத்துல எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணாங்கன்னா, வேப்பங்கொழு, வேம்பு கொழு கோரையோட கிழங்க உரசிச்சுன்னா அது முளைக்காது. இன்னைக்கு இருக்கா வேப்பங்கொழு? வேப்ப மரமே இல்லை, ம்?
ஒரே இல்லை, ஒரே இல்லை.
இல்ல. அப்போ இந்த கோரையை ஒழிக்கணும்னா கொள்ளும் செஞ்சோளமும் நெருங்க விதைச்சு ஒரு மூணு தடவை மூணு தடவை அதை அறுத்து அறுத்து நீங்க விதைக்கும் போது நம்ம
படம்
சோளம் மாட்டுக்கு மாட்டுக்கு.
நார்மல் சோளம், நாட்டு சோளம், நாட்டு சோளம் இது மூலியமா தான் களை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியும். புரிஞ்சுதா? அப்போ களை மேனேஜ்மெண்ட்.